ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால் வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு கபினட் அமைச்சர் பதவி வந்து கொடுத்துருக்காங்க 21 பேருக்கு. மற்ற வந்து இந்த பாராளுமன்றம் வந்துட்டு உண்மையாக வந்துட்டு 22 பெண் உறுப்பினர்களை கொண்ட ஒரு பாராளுமன்றமாக இருக்க போகுது. அத்தோட தேசிய பட்டியல் ஊடாக என்பிபி கட்சிகள் ஊடாக வந்துட்டு ஒரு பார்வையற்ற ஒரு நபர் அந்த மக்களை சேவையாற்றுவதற்காக வந்திருக்காங்க. கபினட் மண்டலத்துக்குள்ளே வந்துட்டு ரெண்டு இரண்டு தமிழ் பிரதிநிதிகள் வந்துட்டு வந்திருக்கிறாங்க.
කියලා. කඩත්തൊழில் மற்றும் நீரிய வளங்கள் அமைச்சர் என்ற
கௌரவ சரோஜா சாவித்ரி போல்ராஜ்.
அவங்களோட அமைச்சு பதவிகளை பற்றியும் நாங்கள் பார்க்கலாம். இதுவரை காலமும் தெரியும் உங்களுக்கு, கபினட்டுக்குள்ளே இருந்த வந்துட்டு எல்லாமே எங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்ச முகங்கள் தான். அது எத்தனை தரம் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், வேறு எல்லாருமே அதே ஆட்கள் மறுபடி மறுபடி மறுபடியும் கபினட்டுக்குள்ளே அவங்க வந்து கொண்டிருப்பாங்க. ஆனால் இந்த முறை வந்துட்டு அப்படி ஒரு நிகழ்வு நடக்கலை. ஏன்னு சொன்னால் இந்த முறை வந்துட்டு உண்மையில் வந்துட்டு மக்களுக்கு தேவையான ஆட்சியாளர்கள் வந்து தெரிவு செஞ்சுருக்காங்க. அதனூடாக அங்கே இருக்கிற வந்து எங்களுடைய மக்கள் தான், அவங்க தான் வந்திருக்காங்க. மற்றது வந்துட்டு இன்றைக்கி என்னென்னு சொன்னால் உண்மையில் வந்துட்டு ஜனாதிபதி செயலகத்தில் வந்துட்டு இந்த கபினட் பண்ணுற அமைச்சர் பதவி பிரமாணம் வந்து மிகவும் எளிமையான முறையில் இன்றைக்கு நடந்து முடிஞ்சது. அது முடிய எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் அவருடைய உரையாற்றியிருந்தார். அனைவருக்கும் தெரிந்திருக்கும் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை அமைச்சர்களாக வந்துட்டு 21 பேர் இன்றைக்கு பதவி பிரமாணம் செய்து கொண்டாங்க. அதில் வந்துட்டு முதலாவதாக வந்துட்டு எங்களுடைய பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் பிரதமர் மற்றும் கல்வி, உயர்கல்வி, தொழில் கல்வி என்ற அமைச்சு பதவி ஒன்று இன்றைக்கு ஏற்றுக்கொண்டாங்க. விஜித ஹேரத் அவங்க வந்துட்டு வெளி விவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலா என்ற அமைச்சு பதவி வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. பேராசிரியர் சந்தன அபேரத்ன அவர்களுக்கு பொது நிர்வாகம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி சபைகள் என்ற பதவி வந்து கிடைச்சிருக்கு. ஹர்சன நாணயக்கார் அவங்களுக்கு வந்துட்டு நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு பதவி கிடைச்சிருக்குது. சரோஜா சாவித்ரி போல்ராஜ் இவங்க வந்துட்டு ஒரு மலையகத்தை சேர்ந்த தமிழ் எம்பி அவங்க. அவங்களுக்கு வந்துட்டு மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரம் அமைச்சு பதவி வந்து இன்றைக்கு வந்துட்டு கிடைச்சிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனந்த விஜயபால. ஆனந்த விஜயபால் அவருக்கு வந்துட்டு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரம் அமைச்சு பதவி இன்றைக்கு கிடைச்சிருக்கு. விமல் ரத்நாயக்கா போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பதவிகள் வந்து கிடைச்சிருக்கு. பேராசிரியர் ஹரித்துவ சுனில் செனவி அவங்களுக்கு வந்துட்டு புத்த சாசனம், சமயம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சு பதவி கிடைச்சிருக்கு. டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்த சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் பதவி வந்துட்டு இன்றைக்கு கிடைச்சிருக்கு அவருக்கு. சமந்த விஜயரத்ன பெருந்தோட்டம் மற்றும் சமூக வசதிகள். அடுத்த பார்த்தோம்னு சொன்னால் சுனில் குமார கமகே அவருக்கு வந்துட்டு இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு பதவி கிடைச்சிருக்கு. வசந்த சமரசிங்க இவங்களுக்கு வந்துட்டு வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாடு அமைச்சு பதவி கிடைச்சிருக்கு.
பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன அவருக்கு வந்துட்டு விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம் அமைச்சு பதவியும், பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தொழில் அமைச்சர் அமைச்சு பதவி கிடைச்சிருக்கு. பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி அவருக்கு வந்துட்டு வலுசக்தி அமைச்சு கிடைச்சிருக்கு. டாக்டர் தம்மிக்க பட்பேரி அவருக்கு வந்து சுற்றாடல் அமைச்சு கிடைச்சிருக்கு. கேடி லால்காந்த் அவருக்கு வந்துட்டு விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசனம் அமைச்சு பதவி கிடைச்சிருக்குது. அனுர கருணாதிலக இவருக்கு வந்துட்டு நகர அபிவிருத்தி, நகர நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு கிடைச்சிருக்கு. இராமலிங்கம் சந்திரசேகர், அதாவது வந்து இவர் வந்துட்டு தமிழ் உறுப்பினர்.
கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சர் என்ற இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் சட்டத்திற்கு இணங்க பற்றுறுதியோடு புரிவேன்.
இவருக்கு வந்துட்டு கடற்தொழில் ரீதியில் மற்றும் கடல் வளத்துறை.
இலங்கை குடியரசுக்கு விசுவாசமுள்ளவனாக இருப்பேன் என்றும், எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை ஜனநாயக அரசியலமைப்பை உறுதியாக பேணிக் காப்பேன் படுத்தி
நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு அரசாங்கம் வந்தாலும் தமிழாக்கிட்ட வந்து இந்த கடற்தொழில் மற்றும் நீரியல் மற்றும் கடல் வளத்துறை கட்டாயம் அதை கொடுத்துருவாங்க. அது நன்மையில முடியுதா தீமையில முடியுதான்னு சொல்லி எங்களுக்கு உண்மையிலேயே விளக்கம் விளங்குதில்லை. ஆனால் என்ன வந்தாலும் அது வந்துட்டு கடற்தொழில் வந்து தமிழ் அமைச்சர் தான் கொடுக்குறாங்க. இதில் என்ன உள்நோக்கம் இருக்குது, பெண் விளைவுன்றதை நீங்கள் தான் சிந்திச்சு கொள்ளணும். அடுத்த அமைச்சு பதவி வந்துட்டு பேராசிரியர் உபாலி பன்னலகி அவருக்கு வந்துட்டு கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு பதவி கிடைச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுனில் கந்துஹட்டி அவருக்கு வந்துட்டு கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சராக இன்றைக்கு வந்துட்டு பதவி பிரமாணம் செஞ்சு கொண்டிருக்காங்க. இதில் வந்துட்டு மொத்தமாக வந்துட்டு 21 கபினட் அமைச்சர்கள் வந்து பதவி பிரமாணம் செஞ்சுருக்காங்க. அதில் முக்கியமாக வந்துட்டு என்ன சொன்னால் 2 தமிழ் பேசும் அமைச்சர்கள் வந்துட்டு இதில் உள்வாங்கப்பட்டிருக்காங்க. இதில் என்னென்ற ஒரு கவலைக்கிடமான விஷயம் என்ன சொன்னால், எங்களுடைய முஸ்லீம் அமைச்சர்கள் எவருமே இதில் வந்துட்டு கபினட்டுக்கு வரலை. தேசிய பட்டியல் ஊடாகவோ அல்லது என்பிபி கட்சிகள் ஊடாகவோ யாருக்குமே முஸ்லீம் சார்ந்தவர்களுக்கு கொடுக்கப்படலை. ஆனால் ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்கலாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீ என்ன காரணத்துக்காக கொடுக்கலன்னு சொல்லி எங்களுக்கு உண்மையில தெரியாது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை வரலாற்றிலே முதல் தடவையாக வந்துட்டு விழிப்புணர்வோர் சார்பில் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வந்துட்டு சுகந்த் வசந்த டி சில்வா வந்துட்டு தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. இது உண்மையில வந்துட்டு பாராட்டக்கூடிய விஷயமும், அடுத்தது வந்துட்டு நிறைய பேர் இதை பார்த்து பெண்ணுக்கு வர சந்ததிகள் வந்து பழகிக்கொள்ளும். எல்லாருக்குமே எல்லாமே உண்டு இந்த உலகம். நீங்கள் எல்லாருமே இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் சொல்லக்குள்ள வந்துட்டு கேபினட் அமைச்சர்கள் வந்துட்டு உண்மையில வந்துட்டு டாக்டர்ஸ், சட்டத்தரணி, என்ஜினியர்ஸ், பட்டதாரிகள் நிறைய பேர் வந்து இந்த முறை கேபினட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. உண்மையில வந்துட்டு இந்த முறை வந்துட்டு 2 டாக்டர்ஸ், ஒரு சட்டத்தரணி, ஒரு என்ஜினியர், 7 பட்டதாரிகள் உள்வாங்கலாக மொத்தம் 21 படித்த சமூகத்தை சேர்ந்தார்கள் வந்து இதை தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. பார்ப்போம், நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் படித்தாக்கள் என்ன செய்கிறாங்க. கட்டாயம் படித்தாக்களால் தான் இந்த இதை நாட்டை முன்னோக்கி செல்ல முடியுமா, அனுபவம் சார்ந்த கல்வி தேவையில்லையான்ற விஷயங்களை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. தயவு செஞ்சு என்னுடைய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு தடங்களோ இல்லை குறைகள் நிறைகள் இருந்தால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணினால் மட்டும்தான் என்னால் அதை திருத்திக் கொள்ள முடியும். தயவு செஞ்சு இதை நான் கட்டாயம் எதிர்பார்ப்பேன். Thank you. நன்றி, வணக்கம்.